ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் மிக்சர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் அவலில் செஞ்ச மிக்சர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னடா கொடுக்குறதுன்னு யோசிக்கும் போது டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி தான் இந்த அவல் மிக்சர். இதுக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு மிக்சர் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 1.5 கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இதை இப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சல்லடையில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவலும் நல்லா வெந்து வரும். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அவலை பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வரும். ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் நல்லா சமமாக வெந்து வரும். எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சதும் வெளியில் எடுத்துகிட்டு ஒரு காட்டன் டவல் விரித்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். எக்ஸஸ் எண்ணெய் இருந்தால் அந்த காட்டன் டவல்லே அது ஒட்டிரும். இப்போ இதில் 20 போல் முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்பூனை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இந்த முந்திரி பருப்பு சேர்க்கும்போது மிக்சருக்கு நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வந்ததும் நல்லா எண்ணெயிலேருந்து நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு அதே காட்டன் டவலுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம அதே எண்ணெயிலேயே நடக்கல்ல பருப்பை பொரிக்க போகிறோம். ஒரு 3/4 கப் அளவுக்கு நடக்கல்ல எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் வெந்து ப்ரௌன் கலர் ஆனதும் அதை எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். 1.5 கப் அவலுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு நடக்கலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூடவோ குறையவோ சேர்த்து எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம நல்லா வடித்து எடுத்துட்டு அந்த காட்டன் டவலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து பொட்டுக்கடலை சேர்க்க போகிறோம். இது ஒரு 1/2 கப் அளவுக்கு இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே எண்ணெயை வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் இருந்தாலே நல்லா வறுத்து வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் வடித்து எடுத்துடலாம். கறியை விட்டுறக்கூடாது. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கடைசியாக நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு 5 கொத்து கருவேப்பிலையை நல்லா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது மிக்சருக்கு நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்கும். இதையும் அந்த காட்டன் டவல்லையே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், அவலில் இருக்க எக்ஸஸான எண்ணெயெல்லாம் அந்த டவல் உறிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம முதல்ல பொரிச்சு வச்சுருந்த அவலை ஒரு பவுலில் சேர்க்க போகிறோம். அவலை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு நடக்கல்ல, அப்புறம் பொட்டுக்கல்ல, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். இப்போ பொரிச்சு வச்சுருந்த எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே ஒன்றா கலக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பரான சிம்பிளான ஒரு அவல் மிக்சர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு ஈவினிங் வர்ற உங்கள் குழந்தைகளுக்கு இது சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும்.
பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மிக்சரை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்கும். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.